நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக நேற்றைய தினம் தமிழக உட்பகுதிகளில் நிலவி வந்த அந்த அகடு தற்பொழுது அரபிக்கடல் பகுதிகளை நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே எட்டி இருக்கிறது. இதனால் மேற்கு உள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் கூட கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாது கீழே திசை காற்றின் காரணமாக, அதாவது வலுவடைந்த கிழக்கு திசை காற்றின் காரணமாக தற்பொழுதும் பரங்கிப்பேட்டை அருகில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் கடலூர் பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் ஒரு சில இடங்களில் வலுவான மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையை கூட நம்மளால் தெரிந்து கொள்ள முடிகிறது. இவை தவிர்த்து தமிழக உட்பகுதிகளிலும் ஆங்காங்கே மழை மேகங்களானது பதிவாகி கொண்டிருக்கிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் தமிழகத்தில் அதிகபட்சமாக திருத்தணி சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. அதே போல் சென்னை மாநகர் பகுதியான பெரம்பூர் சுற்று வட்டார பகுதிகளில் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை இந்த காணொலியின் இறுதியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் கூட ஒரு கணிசமான மழைன்னு சொல்லலாம். ஒரு நாலு மில்லிமீட்டர் அளவு மழை புதுச்சேரியிலையும் காரைக்காலில் ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாகி இருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. இது வந்து எட்டு முப்பது மணி வரையில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகள். அதன் பிறகு பார்த்திங்கனாக்கா லேசான மழை அங்கமிங்கமாக பதிவாகி இருக்கக்கூடும். அந்த மழை அளவுகள்லாம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் பட்டியலில் தான் இடம்பெறும். இது எல்லாம் உங்களுக்கு தெரிந்தது தான். இப்பொழுது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது பரங்கிப்பேட்டைக்கு நெருக்கத்தில், குறிப்பாக குறிஞ்சிப்பாடி பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அந்த பகுதிகளுக்கு அருகில் தான் கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. ஸோ கன்வர்ஜென்ஸ் அங்கே தான் பெட்டராக இருக்குது. பரங்கிப்பேட்டை கடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சூன் பார்த்தீங்கன்னாக்கா பரங்கிப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளிலும் அந்த கன்வர்ஜென்ஸ் இன்னும் பெட்டராகுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. நெட்டப்பாக்கம் சுற்று வட்டார பகுதி, இது வந்து புதுச்சேரி மாநகரினுடைய புறநகர் பகுதின்னு சொல்லலாம். புதுச்சேரி மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம விழுப்புரம் மாவட்ட எல்லையோர பகுதி, கடலூர் மாவட்ட எல்லையோர பகுதிகள்லாம் சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நெட்டப்பாக்கம் அருகில் மழை மேகங்கள் இருக்குது. இவை தவிர்த்து சின்ன சேலம் சுற்று வட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்களை கணிசமாக நம்மளால் பார்க்க முடிகிறது. சின்ன சேலம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதி. ஸோ ஆங்காங்கே தமிழகத்தில் ரேடார் படங்களில் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா சித்தூர் சுற்று வட்டார பகுதிகளில், ராணிப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில், இவை தவிர்த்து லாலாப்பேட், அதாவது வேலூர் மற்றும் ராணிப்பேட் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வணிவேடு சுற்று வட்டார பகுதிகள், கிண்ணாட்டம் சுற்று வட்டார பகுதிகள், பையூர் ராணிப்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகள் என பல இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இவை தவிர்த்து விக்கிரவாண்டி திண்டிவனம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. அதே போல் வாலாஜாபாத்துக்கு மேற்கே இருக்கக்கூடிய சாரி கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் உத்திரமேரூர் அருகில் கூட மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. நீங்கள் தான் சொல்லணும் உங்கள் உங்களது பகுதியின் நிலவரம் எப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரி. இப்போ வட தமிழகத்தில் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய மழை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தென் தமிழகத்திலும் பதிவாக்குவதற்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. டெல்டாவின் உட்பகுதிகளில் கூட சில இடங்களில் சில நிமிட சாரல் தூறல் லேசான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பதற்கும் ஓரிரு இடங்களில் மிதமான மழைக்கும் வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதன் பிறகு தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். தென் கடலோர மாவட்ட பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். ஸோ பார்க்கலாம். இது தொடர்பாக பிற்பகல் நேர காணொலியில் கூட நம்ம வந்து விவாதிக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க கிழக்கு திசை காற்றினுடைய தாக்கத்தினால் கிடைக்கக்கூடிய மழை தான். தற்பொழுது வங்கக்கடல் பகுதிகளில், அதுவும் தமிழகத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் எந்த சுழற்சியும் கிடையாது. நேற்றைய தினமே அந்த சுழற்சி வலுக்குன்றி ஒரு அகடு என்கிற தன்மையில் நிலப்பகுதிகளில் நிலவி கொண்டிருந்தது. தற்பொழுது அரபிக்கடல் பகுதிகளையும் எட்டிவிட்டது அப்படிங்கிறத இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் உறுதிப்படுத்திக்கிறேன். கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில், அப்புறம் இன்றைக்கி மேற்கு மேற்கு உள் மாவட்டங்களில் ஏதேனும் இடங்களில் மழை பதிவாகுமான்னு கேட்டிங்கனாக்கா பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. இன்றைக்கி மேற்கு மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். எந்தெந்த குறிப்பிட்ட பகுதிகளில் மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பிற்பகல் நேர காணொலியில் விவாதிக்கலாம். ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் எண்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பெரம்பூர் சென்னை மாநகர் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், பேசின் பிரிட்ஜ் சென்னை மாநகர் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அண்ணா நகர் மேற்கு சென்னை மாநகர் அறுபத்தி ஓரு மில்லிமீட்டர், பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கொடநாடு நீலகிரி மாவட்டம் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர், குன்னூர் நீலகிரி மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், கொளத்தூர் சென்னை மாநகர் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், ஆயப்பாக்கம் சென்னை மாநகர் நாற்பத்தி நாலு மில்லிமீட்டர், திருவாலங்காடு திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், குமாரபாளையம் நாமக்கல் மாவட்டம் நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், அன்னவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், பூந்தமல்லி திருவள்ளூர் மாவட்டம் முப்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், எம்ஜிஆர் நகர் சென்னை மாநகர் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கிண்ணக்கோரை நீலகிரி மாவட்டம் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், மணலி சென்னை மாநகர் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், வடபழனி சென்னை மாநகர் முப்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மாதவரம் சென்னை மாநகர் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், திருவள்ளூர் திருவள்ளூர் மாவட்டம் முப்பத்தி ஆறு மில்லிமீட்டர், சூளாங்குறிச்சி கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மயிலாப்பூர் டிஜிபி அலுவலகம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், திருவொற்றியூர் சென்னை மாநகர் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா சென்னை மாநகர் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், முகையூர் விழுப்புரம் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், தாமரைப்பாக்கம் திருவள்ளூர் மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்னை மாநகர் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், தண்டையார்பேட்டை சென்னை மாநகர் இரு முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், வளசரவாக்கம் சென்னை மாநகர் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஸ்ரீபெரும்புதூர் காஞ்சிபுரம் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், அயனாவரம் சென்னை மாநகர் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கம் காஞ்சிபுரம் மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், வாலாஜா ராணிப்பேட்டை மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், சென்னை சென்ட்ரல் சென்னை மாநகர் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், மாதவரம் சென்னை மாநகர் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அம்பத்தூர் சென்னை மாநகர் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், அடையார் சென்னை மாநகர் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர், திருவிகா நகர் சென்னை மாநகர் முப்பத்தி முப்பது மில்லிமீட்டர், பூண்டி திருவள்ளூர் மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர், தென்பரநாடு திருச்சிராப்பள்ளி மாவட்டம் முப்பது மில்லிமீட்டர். இப்போ நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்தில் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. வேலூர் மாநகரில் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை, மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருபத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழை, ஈரோடு மாவட்டம் பவானியில் இருபத்தெட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆக மொத்தத்தில் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தில் இருபத்தேழு மில்லிமீட்டர் அளவு மழை, தருமபுரி மாவட்டம் அரூரில் இருபத்தேழு மில்லிமீட்டர் அளவு மழை, அப்புறம் மேலாளத்தூர் வேலூர் மாவட்டத்தில் இருபத்தேழு மில்லிமீட்டர் அளவு மழை, சோளிங்கர் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருபத்தேழு மில்லிமீட்டர் அளவு மழை என பல இடங்களில் மழையெல்லாம் பதிவாகி இருக்குதுங்க. மழையெல்லாம் பதிவாகாமலாம் கிடையாது. தென் உள் மாவட்டங்களில் எங்கேப்பா மழை பதிவானுச்சு அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். ஸோ அதற்கு நான் வந்து சொல்கிறேன், சில பகுதிகளில் மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் மிக குறைவான அளவு மழை தான். மதுரை மாவட்டம் ஏழுமலையில் புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா வத்திரா வத்திரா இருப்பு இருக்கு இல்லையா, விருதுநகர் மாவட்டத்தில் அங்கே ஒரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ சில இடங்களில் தான் மழையானது பதிவாகி இருக்கிறது. நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரத்தில் ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இன்று வந்து தென் உள் மாவட்டங்களில் இன்னும் பெட்டரான ரெயின்ஃபாலை நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ டெல்டாவை பொறுத்த வரைக்கும், டெல்டாவின் உட்பகுதிகளை பொறுத்த வரைக்கும் ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதில் புதுக்கோட்டை மாவட்ட பகுதிகளில் இந்த அன்னவாசல் மாதிரியான பகுதிகள் வந்து ஓரளவிற்கு பெட்டரான ரெயின்ஃபாலை வந்து பெற்றிருக்கிறது. மற்றபடி பார்த்திங்கனாக்கா டெல்டாவின் உட்பகுதிகளை பொறுத்தவரையில், அதாவது நம்ம திருச்சி மாவட்டத்தின் சில இடங்களாக இருக்கட்டும், அதே போல் நம்ம தஞ்சை மாவட்டத்தில் கூட கும்பகோணத்தில் ஒரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருப்பதாக தான் தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. ஸோ இன்றைக்கி டெல்டாவின் பிற பகுதிகளிலும் ஓரளவிற்கு தான், ரொம்ப பெரிய அளவுக்குலாம் கிடையாது. சில இடங்களில் மழையானது பதிவாகும். இது கீழே திசை காற்றினால கிழக்கு திசை காற்றினால கிடைக்கக்கூடிய மழை தான். ஸோ பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகள்லாம் வைத்துக் கொள்ளாதீங்க. தொடர்ச்சியான மழை வந்து ஒரே இடத்துல மழை மேகங்கள் குவிந்து பதிவாகணும்னா நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இந்த ஜாகிரபிக்கலாக அட்வான்டேஜ் நிறைந்த இந்த பரங்கிப்பேட்டை மாதிரியான பகுதிகளுக்கு தான் ஒரு எட்ஜ் இருக்கிற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுறேன். இவை தவிர்த்து உட்பகுதிகளில் அங்கமிங்கமாக தான் மழையானலாம் பதிவாகும். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காலை நேர காணொலிக்கு இதுவே போதுமானது. இதில் நான் மழை அளவுகள் பட்டியலை மெயினாக வந்து பகிர்ந்திருக்கிறேன். சில நிலவரம் நிகழ்நேர தகவல்கள் தொடர்பாகவும் ஒரு சில தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்திருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.